வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக் ரெண்டு டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், தமிழ்நாட்டில் கோமியம் குறித்த இஷ்யூ இருக்குது பார்த்தீங்களா, டிபேட்டு. அது ஒரு மூணு நாட்களாக நடந்துட்டு இருக்குங்க. ஐஐடி உடைய இயக்குனர் காமக்கோடி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஒரு நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டாரு. ஒரு தனியார் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு அவர் பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, பசுவுடைய யூரின் இருக்குல்ல, அதாவது கோமியம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஆன்டி பாக்டீரியா, ஆன்டி ஃபங்கல், பூஞ்சைகளுக்கு எதிரான, பாக்டீரியாக்களுக்கு எதிரான சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காமக்கோட்டி அவர்கள் பேசியிருந்தார். இது மாதிரி கோமியத்தை குடிக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரா. ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா தமிழக மீடியாக்கள் வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. அது எப்படி சொல்லலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே ஐஐடி இயக்குனர் காமக்கோட்டி அவர்கள் அதுக்கு என்ன ரியாக்ஷன் கொடுத்தாருன்னா, ஒன்றும் இல்லை, இந்த செய்தியாளர் சந்திப்பு முடிஞ்ச உடனேயே ஒரு ரிசர்ச் பேப்பரை வந்து நாங்கள் உங்கள் எல்லாத்துக்கும் அந்த காப்பியை வந்து கொடுக்குறோம். அமெரிக்காவில் நடத்தப்பட்ட ரிசர்ச், அந்த ரிசர்ச் பேப்பரை வந்து நான் உங்ககிட்ட வந்து சப்மிட் பண்ணுறேன். அதில் கோமியத்தில் கவ்வுடைய யூரின்ல பூஞ்சைகளுக்கு எதிரான, பாக்டீரியாக்களுக்கு எதிரான சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கப்பட்டிருக்கு, ரிசர்ச்சில் நிரூபிக்கப்பட்டிருக்கு. அந்த ரிசர்ச் பேப்பரை நான் சப்மிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காமக்கோட்டி அவர்கள் விளக்கம் கொடுத்தாரு. அவருடைய விளக்கத்தோட இந்த பஞ்சாயத்து வந்து ஃபுல் ஸ்டாப் ஆயிருச்சு. தமிழக பாஜக மாநில தலைவர்கிட்ட இது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புறாங்க. செய்தியாளர்கள் தான் எப்படி வந்து திசை திருப்பலாம் ஒரு இஷ்யூவை, மக்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை பற்றி பேச மாட்டாங்க தமிழக மீடியாக்கள். இது மாதிரி எப்படி bjp யை வந்து கார்னர் பண்ணலாம், bjp ஏதாவது ஒரு கருத்தை தெரிவிச்சிட்டாங்க பாஜகவை சேர்ந்தவர்கள் அப்படின்னா அதை வச்சு ஒரு மூணு நாலு நாளைக்கு பெரிய ஒரு பஞ்சாயத்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழக மீடியாக்கள் பல்வேறு முயற்சிகளை மேற் மேற்கொள்றாங்க. அப்படி ஒரு முயற்சியாக அண்ணாமலை கிட்ட ஏதாவது ஏதாவது கேதர் பண்ண பார்க்கலாம், ஏதாவது ஒரு அவர் கான்ட்ரவர்சியாக ஏதாவது பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மீடியாக்கள் முயற்சி பண்ணாங்க. அண்ணாமலை சிம்பிளாக சொன்னார். ஒரு தனியார் நிகழ்ச்சியில் அவர் பேசினார், யார் யாருக்கோ எல்லாருக்கும் கருத்து தெரிவிக்கிறதுக்கு உரிமை இருக்கு, அது மாதிரி அவருடைய கருத்து அவருடைய ஒப்பீனியன் அவர் சொல்லியிருக்காரு, இதுல நான் தலையிட வேண்டிய அவசியம் கிடையாது. கிளாஸ் ரூம்ல அவர் சொல்லியிருந்தாரு, ஏன்னா அவர் ஐஐடி இயக்குனர், கிளாஸ் ரூம்ல அவர் இது மாதிரியான ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தா அதுக்கு நான் ஏதாவது ஒரு ரியாக்ஷன் கொடுத்திருப்பேன், நான் ஏதாவது கருத்து தெரிவிக்கலாம். தனியார் நிகழ்ச்சியில அவருடைய ஒப்பீனியனை சொன்னதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு அண்ணாமலையும் இந்த விவகாரத்தை ஃபுல் ஸ்டாப் வச்சாரு. எப்படியாவது அண்ணாமலைகிட்ட இருந்து வாயை பிடிங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்த தமிழக மீடியாக்களுக்கு பல்பு பிரச்சனை முடிஞ்சிச்சு. இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அவங்க ஆவேசப்பட்டு சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இது தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல டிபேட்டா மாறி இருக்கு. கார்த்திகை செல்வன்லாம் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் போட ஆரம்பிச்சிட்டார், பதிவு போட ஆரம்பிச்சிட்டாரு. என்னன்னா, ஃபர்ஸ்ட் தமிழிசை அவர்கள் என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். கோமியத்தை அமிர்த நீர் என்றே குறிப்பிடுகிறார்கள், டாஸ்மாக விட கோமியம் வந்து கெடுதல் இல்லை, கோமியம் விஞ்ஞானபூர்வமான அமிர்த நீர் அப்படின்னு தமிழிசை சொல்லியிருக்காங்களே, அதை கார்த்திகை செல்வன் எடுத்து news கார்டா போட வந்து ஆரம்பிச்சிட்டாரு. பாஜக கேட்குறாங்க, ஜகபர் அலி அப்படின்னு சொல்லிட்டு மணல் கொள்ளைக்கு எதிராக, கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடிய ஒருத்தர் லாரியை வச்சு அடித்து கொலை செய்யப்பட்டிருக்காரு. அதை பற்றியெல்லாம் பேச முடியலை, அதை பற்றியெல்லாம் news போட உங்களுக்கு கட்ஸ் இல்லை. எப்படியாவது திசை திருப்பணும், இது மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து இதில் ஒரு டிபேட் நடத்தினா ஒரு மூணு நாளைக்கு ஓட்டிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா கார்த்திகை செல்வன் மிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இப்போ தமிழிசை அவர்கள் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாட்டுக்கறியை மட்டும் சாப்பிடுவீங்க, ஆனால் கோமியத்தை குடிக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி தமிழிசை அவர்கள் கேட்டதாக சில பத்திரிகைகள்லாம் செய்தி வெளியிட்டிருக்காங்க. தமிழிசை அவர்களுடைய டாக் வந்து சரியான டாக் தான். டாஸ்மாக்கை விட, மதுபானத்தை விட கோமியம் கெட்டது கிடையாது. ரிசர்ச் ஆய்வுபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. மாட்டு சாணத்தை எடுத்துக்கோங்க, வாசல்ல மாட்டு சாணத்தை வந்து தெளித்து கோலம்லாம் போடுறோம். எதுக்காக? கிருமிகள் வந்து வீட்டுக்குள்ள வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை பண்றோம். அப்போ விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம் தான். அதை தமிழிசை அவர்கள் பேசியிருக்காங்க. தமிழிசை அவர்கள் பேசினது சரிதான், நூற்றுக்கு நூறு சதவீதம். ஆனா இந்த நேரத்தில் இது மாதிரியான டாக்கு தேவையில்லை அப்படிங்கிறதான் பரவலான கருத்தா இருக்கு. குறிப்பா பாஜகவினருடைய கருத்தாவே இருக்கு. ஆல்ரெடி பிரச்சனை முடிஞ்சிருச்சு, ஃபுல் ஸ்டாப் வச்சாச்சு. மீடியாக்கள் இதை வந்து ஊதி பெருசாக்கணும் அப்படின்னு பாக்குறாங்க. ஏதோ ஒரு விஷயத்தை திசை திருப்புவதற்காக மீடியாக்கள் இதை ப்ரொஜெக்ட் பண்ண வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. காமக்கோட்டி அவர்கள் ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாரு, அண்ணாமலை ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாரு. இதுக்கப்புறம் இந்த டாபிக் எடுத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஜெகபர் அலி அப்படிங்கிறவர் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடி கலெக்டர் ஆஃபீஸ்ல எல்லாம் மனு கொடுத்த ஒரு நபர். அவரு லாரி வச்சு லாரியை வச்சு அவரை மோத விட்டு கொலை பண்ணியிருக்காங்க கனிம வள கொள்ளையர்கள். அதை பத்தி தான் பேசணும். அது மட்டும் இல்லாமல் யார் அந்த சாரு அப்படிங்கிற கேள்விகள் முன்வைக்கப்படுது பார்த்தீங்களா? இதை பத்தி அண்ணா யூனிவர்சிட்டி கேஸு, இதை பத்தி தான் பேசணுமே தவிர, அதுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணுமே தவிர, இந்த நேரத்தில் இந்த டாபிக்கு கோமியம் டாபிக்கு இதெல்லாம் வந்து டச் பண்ணியிருக்க வேண்டாம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சில பேரை கருத்து தெரிவிக்கிறாங்க. இதை நம்ம பார்க்குறோங்க. ஓகே, இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சவுக்கு சங்கருக்கு வந்து இப்போ ஜாமீன் வந்து கிடைச்சிருக்கு. சவுக்கு சங்கர் ஜாமீன்ல வந்ததுக்கப்புறம் ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதனை வெகுவாக புகழ்ந்து நன்றி தெரிவிச்சிருக்காரு. பயங்கரமா புகழ்ந்து நன்றி தெரிவிச்சிருக்காரு. இதுல வேடிக்கை என்னன்னா, இதே சவுக்கு சங்கர் தான் ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு எதிராக பேசி அவதூறு வழக்குல சிறைக்கு போனவர் சவுக்கு சங்கர். இப்ப சவுக்கு சங்கரை வந்து கைது பண்ணி அவர் சிறையில் இருந்தார்ல, ஜாமீன் கொடுத்தார்ல ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன், அந்த கேஸ்ல ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அந்த தீர்ப்புல சில வரிகளை வந்து பயன்படுத்தியிருக்காரு. என்னன்னா, ஜனநாயகம் அப்படிங்கிறது கருத்துக்கள் சார்ந்தது, ஒப்பீனியன் சார்ந்தது தான் ஜனநாயகம். டெமோக்ரஸினா என்ன? யாருக்கு என்ன கருத்தை வேணாலும் தெரிவிக்கிறதுக்கு உரிமை இருக்கு. அவங்க அவங்க விருப்பப்படக்கூடிய கருத்தை அவங்க அவங்க வந்து தெரிவிக்கலாம். அப்போ ஒப்பீனியன் சார்ந்தது தான் ஜனநாயகம். ஆனா ஒரு நபருக்கு எதிராக ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டாரு அப்படிங்கிறதுக்காக ஒரு நபருக்கு எதிராக வழக்கு தொடுப்பது அப்படிங்கிறது பாசிச அணுகுமுறையை குறிக்குது, இது பாசிசத்தை குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அவருடைய தீர்ப்புல இந்த வரியை பயன்படுத்தியிருக்காரு. திமுக பாஜகவை பாசிச பாஜக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா திமுக தான் பாசிச அப்ரோச்சை வந்து பண்ணுது. ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அவருடைய தீர்ப்புல ஒரு நபருக்கு எதிராக ஒரு கருத்து தெரிவிச்சிட்டாரு அப்படிங்கிறதுக்காகவே அவருக்கு எதிராக வழக்கு தொடுப்பது அப்படிங்கிறது பாசிச அணுகுமுறையை குறிக்கிறது அப்படின்னு நீதியரசர் சொல்லியிருக்காரு பாருங்க. திமுக அரசாங்கத்தை எதிர்த்து யாராவது பேசுறாங்க அப்படின்னாலோ இல்லை மீம் போடுறாங்க அப்படின்னாலோ அவங்க மேல வழக்கு பதிவு செய்யறது, அவங்கள கைது செய்யறதெல்லாம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. இதெல்லாம் ஒரு சர்வாதிகார மனப்பான்மை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணி பாஜகவினர் இந்த கருத்தெல்லாம் தெரிவிக்கிறாங்க. இப்போ இது தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த ரெண்டு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.